வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல இந்த kallakurichi சக்தி பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பள்ளியோட நுழைவாயில இருந்து ரெண்டு ஹார்ட் டிஸ்க் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் மேல kallakurichi விவகாரமே இன்னும் முடியல, அதுக்குள்ள ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவி தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தோட உத்தரவுக்கு இணங்க தமிழக லா அண்ட் ஆர்டர் காவலோட டிஜிபி இருக்கார் பார்த்தீங்களா, சைலேந்திர பாபு அவர்கள். அவர் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கி இருந்தார். அந்த குழுவில் இடம் பிடிச்சிருக்க ஒட்டுமொத்த அதிகாரிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினெட்டு பேருங்க. இந்த பதினெட்டு பேர் கொண்ட இந்த சிறப்பு புலனாய்வு குழு இன்னைக்கு சக்தி பள்ளிக்கு நேர்லேயே போயிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போதான் விசாரணை அப்படின்றது துரிதமாக்கப்பட்டிருக்கு, முதல் நாள் சார்ந்து துரிதமாக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த டீம் அப்படியே கிளம்பி போயிருக்காங்க. இந்த டீமுக்கு யார் லீடா செயல்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா சேலம் சரக டிஐஜி இருக்கார்லங்க, பிரவீன்குமார் அபிநபு. இவர் தான் முழுக்க முழுக்க இந்த டீமை அப்படியே லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காப்ல. இவங்க கூட பார்த்தீங்கன்னா தடயவியல் துறையை சேர்ந்தவங்களும் கைரேகை நிபுணர்களும் முழுக்க முழுக்க இப்ப முகாமிட்டிருக்க இடம் வேற எதுவுமே கிடையாது, kallakurichi சக்தி பள்ளி தான். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு வன்முறை ஏற்பட்டதுக்கு அடித்தளமா அமைஞ்சிருக்கிறது இந்த காலம் தானே. ஸோ அதனால தான் இங்கிருந்து இவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, இவங்க போயிருக்க டீம் என்ன பண்றாங்க இன்னைக்கு முதல்லன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளி சார்ந்து ஏற்பட்ட வன்முறையால எந்த அளவுக்கு பாதிப்பு நேரிட்டு இருக்கு, இந்த பாதிப்பு விவரத்தை முழுமையா சேகரிச்சிருக்காங்க. அண்ட் இதுக்கு அடுத்தபடியா வன்முறையாளர்கள்லாம் எப்பேற்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்காங்க, இந்த ஒரு தனி லிஸ்டையும் அவங்க பராமரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மாணவி தங்கியிருந்த விடுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த விடுதி வரைக்கும் போய் ஆய்வு பண்ணியிருக்காங்க. குறிப்பா இந்த ட்ரோன் கேமராக்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஸ்பாட்டு மட்டும் இல்லாம அந்த பள்ளி வளாகத்துக்கு மேல அந்த ட்ரோன் கேமராஸ் ஃபுல்லா பறந்து சர்க்கம்ஸ்டான்சஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்காங்க. அது சார்ந்த டேட்டாவும் பராமரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்த விட இன்னைக்கான டேல பிரேக் த்ரூ எது தெரியுமாங்க, இப்ப சொல்ல போற தகவல் தான். இந்த பள்ளி நுழைவாயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அங்க எரிஞ்சு போய் கிடந்த ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்து அலசி ஆராய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு ஹார்ட் டிஸ்கை கைப்பற்றியிருக்காங்க. இந்த ரெண்டு ஹார்ட் டிஸ்கும் உயிர் போடி இருக்கு அப்படின்னா அதுல இருந்து டேட்டாஸ் ஏதாவது ரெக்கவரி பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுல இருந்து ரெக்கவரி பண்ற டேட்டா எதுவா வேணாலும் இருக்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி தானே இந்த ரெக்கவரி பண்ணியிருக்காங்க, போக போக ஃபர்தர் டீட்டெயில் என்ன வருதுன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஓகே, சென்னை உயர்நீதிமன்றத்தை திரும்ப நாடி இருக்காங்க ஸ்ரீமதியோட தந்தை ராமலிங்கம் தரப்பு வழக்கறிஞர்கள். ஸ்ரீமதியோட பெற்றோர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட வழக்கறிஞர் அந்த குறிப்பிட்ட மறு பிரேத பரிசோதனை நடக்கிற இடத்துல இருக்கலாம்னு ஹைகோர்ட்டே சொல்லி இருந்துச்சு. ஆனா அவர் அந்த ஸ்பாட்லயே இல்லை, இருந்தாலும் மறு பிரேத பரிசோதனையை நடத்தி முடிச்சிருக்காங்க.
கோர்ட் என்ன சொல்லுச்சு? அப்பா நானு, அதாவது ராமலிங்கம் உள்ள வரலனா கூட பிரேத பரிசோதனை செய்யலாம், தடை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா என் வழக்கறிஞரும் சேர்ந்து போல, ஆனாலும் அவங்க நடத்தியிருக்காங்க பிரேத பரிசோதனையை, இது எப்படிங்க ஏத்துக்க முடியும் அப்படின்ட்டு கோர்ட்ல இப்ப தங்களோட அதிருப்தியை பதிவு பண்ண போறாங்க ராமலிங்கம் தரப்பினர். நாளைக்கு காலையில பத்தரை மணிக்கு இந்த குறிப்பிட்ட வழக்கு சார்ந்த விசாரணை நடக்க போகுது. சோ எந்த இடத்துல இந்த கேஸ் ஆரம்பிச்சதோ அதே கோர்ட்டுக்கே வந்திருக்கு இப்போ. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் போயிட்டு அங்க ராமலிங்கம் தரப்போட மனு தள்ளுபடி பண்ணப்பட்ட விஷயம் நீங்க அறிஞ்சதான் நினைக்கிறேன். ஓகே, இந்த சுப்ரீம் கோர்ட்ல மனு தள்ளுபடி பண்ணப்பட்டது சார்ந்தும் திரும்ப சென்னை ஹைகோர்ட்டுக்கு வராங்களா ராமலிங்கம் தரப்பு, இதை சார்ந்தும் ராமலிங்கம் தரப்பு வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அப்படின்றவங்க ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆக்சுவலா இது அவங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கான். அவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு நீங்களே பார்த்துட்டு வாங்க.
சுப்ரீம் கோர்ட்ல வந்து நம்ம பத்தொன்பதாம் தேதி இந்த செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் நடந்த ஒரு என்டையர் சீக்வன்ஸை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சோம். ஏன்னா செகண்ட் போஸ்ட்மார்ட்டம்ல வந்து அம்மா அப்பாவும் நம்மளோட கவுன்சிலும் அங்கே இருக்கணும் அப்படின்றது ஆர்டரு. ஸோ வந்து அதை மீறி ஒரு ஓரல் டைரக்ஷன் நம்ம ஹைகோர்ட்டை வந்து மிஸ்லீட் பண்ணி ஒரு ஓரல் டைரக்ஷன் வாங்கி வந்து போஸ்ட்மார்ட்டம்ல அம்மா அப்பா வந்து கலந்துக்கல, நம்மளோட கவுன்சிலும் கலந்துக்கல. ஸோ this was like எங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய shock absolutely because it's a high court order itself. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நம்ம என்ன கேட்டிருந்தோம்னா, நம்மளோட போஸ்ட்மார்ட்டம்ல வந்து நியூட்ரல் தரப்பாக ஒரு ஒரு மருத்துவர் அங்க வந்து இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கோரிக்கையா இருந்தது. ஸோ அந்த கோரிக்கையை திரும்ப எடுத்துட்டு போய் ஹைகோர்ட்ல வைக்க சொல்லி வந்து நமக்கு நீதிபதி வந்து உத்தரவிட்டாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே அந்த அந்த பிளீயை வந்து கொடுத்துருக்கோம் ஹைகோர்ட்லன்னு சொல்லும் போது, ஏன்னா நைன்டீன்த் அன்னைக்கு ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு. அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸை நீங்க உள்ள இன்கார்பரேட் பண்ணி திரும்ப நீங்க ஒரு ப்ரேயரை கொண்டு போய் ஹைகோர்ட்ல வைங்க, because high court இந்த மேட்டர் சீஸ் பண்ணிருக்கிறதுனால நாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட் தரப்புல இருந்து வந்து பாடியை டிஸ்போஸ் ஆஃப் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து டைரக்ஷன் கேட்டிருந்தாங்க. அதுல சுப்ரீம் கோர்ட் வந்து they didn't want to give any direction, அதுல இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஹைகோர்ட்டோட டிஸ்கிரிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ now we are going to go to the high court இந்த பிளியை ஹைகோர்ட்ல.
தமிழகத்துல ஒரு சின்ன பிரச்சனை அரங்கேறினாலே அது மிகப்பெரிய அரசியலா மாற்றப்படும். இப்ப இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்கு. அரசியல் அப்படின்றது உள்ள வராம இருக்கும், வந்திருக்கு. இதுல ரொம்ப அரிதிலும் அரிதா ஒருத்தவங்க ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. வேற யாரும் இல்ல, சசிகலா அவர்கள். அவங்க என்ன சொல்றாங்க இப்பன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமதி விவகாரம் தொடங்கி இப்ப வரைக்கும் எட்டாவது நாள் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த kallakurichi வன்முறையில தொடர்பு இல்லாதவங்களை கூட போலீசார் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்களோட உறவினர்கள்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான தகவலும் என் செவிக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த விவகாரத்துல பெரும் சந்தேகங்களை இது எல்லாமே எழுப்பிக்கிட்டு இருக்கு. குற்றம் இழைச்சவங்களுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைச்சே தீரணும்னு சசிகலா அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. அண்ட் தொடர்ந்து ஒரு சில கேள்விகளையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா, இந்த சக்தி பள்ளியை சேர்ந்தவங்க ஸ்ரீமதி மரணம் சார்ந்த தகவலை உடனடியா போலீஸுக்கு சொன்னாங்களா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கறாங்க, ஸ்ரீமதி விழுந்த இடத்துல அடையாள குறி ஏதாவது வரையப்பட்டுச்சான்னு கேட்கறாங்க. மூன்றாவது கேள்வி, மோப்ப நாய்கள் உடனடியா வரவழைக்கப்பட்டு ஆய்வு நடத்தப்பட்டுச்சா அப்படின்ற கேள்வியை கேட்டு ஃபைனலா என்ன கேட்கறாங்கன்னா, தடயங்களை அழிய விடாம போலீஸ் பாதுகாப்பு தந்தார்களா இல்லையான்னு கேட்கறாங்க. சசிகலா அவர்கள் கேட்டிருக்க இந்த எல்லா கேள்விகளும் நியாயமா உங்க மனசுல படுதா இல்லைன்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இவருக்கு பெருசா அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான். தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிறுவன தலைவரான வேல்முருகன் அவர்கள் ஆவேசமா பல விஷயங்களை பேசியிருக்காரு. இந்த kallakurichi மாணவியருக்கான ஸ்ரீமதி அவர்கள் இவங்களுக்கு இப்பேற்பட்ட துயர் நேர்ந்த அன்னைக்கும் அவர் பேசினாரு, இப்பயும் பேசியிருக்காரு. இந்த ரெண்டு ஈவெண்ட்லயும் அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புல அதிகமான மார்க் எடுத்த மாணவி தான் இந்த ஸ்ரீமதி. அவங்க அதுக்கப்புறம் பிளஸ் ஒன் சேர்றாங்க, அதுலேயே நல்லா படிச்சு ஷைன் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் பிளஸ் டூ தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க நீட்டுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தாங்க. ஒரு பொண்ணு நல்லா படிக்கிறவங்க நீட் தேர்வுக்காக ஆயத்தமாகிற அளவுக்கு திறன் படைச்ச அந்த மாணவி எதுக்காக திடீர்னு தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. சந்தேகப்படும்படியா அந்த பள்ளிக்குள்ள யாராவது வந்திருக்காங்களா அப்படின்ற விஷயத்தையும் கேட்டுட்டு, தனியார் பள்ளி சங்கத்தினர் அரசுக்கே சவால் விடுறாங்களே, இதெல்லாம் எப்படிங்க அப்படின்னு ஆதங்கத்தை பதிவு பண்றாரு. வேற எதுவும் இல்லை, முன்னாடி சொன்ன பாருங்க, அந்த ஒரு நாள் ஸ்கூல்ல லீவ் விட்டுறதுனால அந்த விஷயத்த தான் சொல்றாப்ல. ஸ்ரீமதி குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு தரணும்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஸ்ரீமதியோட தாய் அப்படின்னா ஸ்ரீமதியோட தந்தை, இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. வேல்முருகன் அவர்களோட கோரிக்கை பட்டியல் என்னென்ன, அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா பாருங்க. இது கூடவே ஸ்ரீமதியோட விவகாரம் சார்ந்து இவர் என்னென்ன சந்தேகங்களையும் அதிருப்திகளையும் பதிவு பண்ணியிருக்காரு, அதையும் பாத்துருங்க.
Kallakurichi யில் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படித்து வந்த எங்கள் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீமதி அவர்களின் இறப்புக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான உச்சபட்ச தண்டனையை தமிழக அரசு பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எனது கோரிக்கையை முன்வைக்கிறேன். Kallakurichi யில் நடந்த உடல் பரிசோதனை அறிக்கையில் அவருக்கு உடல் முழுவதும் நகை கீறல்கள் இருந்ததாகவும், கழுத்து பகுதி, மார்பு பகுதி, வயிற்று பகுதியிலே இரத்த கீறல்கள் இருந்ததாகவும் மருத்துவர்கள் தங்கள் முதல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆக ஒரு பெண் மூன்றாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டால் அவர் உடல் முழுவதும் எப்படி நகை கீறல்கள் இருக்கும்? இந்த நகை கீறல்களுக்கு காரணமானவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து சட்டத்தின் முறை முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த ஸ்ரீமதி தாயார் உள்ளிட்ட குடும்பத்தினர், அவருடைய உறவுக்காரர்கள், நண்பர்கள், மாணவர்கள், எங்களை போன்ற அரசியல் கட்சிகளினுடைய கோரிக்கை. ஆனால் நேற்றைய தினம் வரையிலும் மாவட்ட நிர்வாகம் ஏன் அதை குறித்து விசாரணை செய்யவில்லை?
ஏன் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் உயரதிகாரிகள், மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அதிகாரி ஏன் அந்த பள்ளிக்கு சென்று இந்த கோணத்தில் விசாரணை தொடங்கவில்லை? இறப்பு நேரிடுவதற்கு முன்பாகவே பள்ளியில் இருந்த அனைத்து விடுதி மாணவர்களும் வெளியேற்றப்பட்டதின் நோக்கம் என்ன? அடுத்து அங்கிருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு முதல் நாள் இறப்புக்கு முதல் நாள் இரவே தகவல் சொல்லி நாளை பள்ளி விடுமுறை, நீங்கள் யாரும் பள்ளிக்கு வர வேண்டாம் என்று பள்ளி நிர்வாகம் அறிவுறுத்தினுடைய நோக்கம் என்ன? இப்போது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க அங்கே சென்று உள்துறை செயலாளரும் தமிழக டிஜிபி அவர்களும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். ஆனால் மூன்று நாட்களாக ஜனநாயக ரீதியாக போராடிய அந்த பொதுமக்களுக்கு, அவருடைய பெற்றோர்களுக்கு, அவருடைய தாய்க்கு அந்த கண்ணீரோடு வைத்த கோரிக்கைக்கு ஏன் அரசு உயரதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை? தற்போது மாபெரும் ஒரு மக்கள் போராட்டத்தினூடாக அங்கு ஒரு நடக்கக்கூடாத ஒரு வன்முறை சம்பவம் நடந்திருக்கிறது. அதை யாரும் நாங்கள் வரவேற்கவில்லை. அதே நேரத்தில் ஒரு அநியாயமாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி அங்கு பாலியல் வல்லுருக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் அல்லது துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். அதை மறைத்து அவராகவே தற்கொலை செய்து கொண்டார் என்கிற ஒரு உண்மைக்கு மாறான செய்தியை வெளியிட்டு குறைந்தபட்சம் பெற்றோர்களுடைய நியாயமான அந்த கோரிக்கையை விசாரிக்க கூட முன்வராத அரசு உயரதிகாரிகளின் மெத்தன போக்குதான் இவ்வளவு பெரிய கலவரத்துக்கும் காரணமாக இருந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உயிரிழந்த ஸ்ரீமதி குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாயும், அவருடைய தாய் போராடிய அந்த தாய்க்கு ஒரு அரசு வேலையும் வழங்க முன்வர வேண்டும். குறிப்பாக அரசையே மிரட்டுகின்ற இந்த தனியார் பள்ளிகள், அது மெட்ரிகுலேஷன் பள்ளிகளாக இருக்கலாம், சிபிஎஸ் பள்ளிகளாக இருக்கலாம், ஆங்கிலோ இந்தியன் பள்ளிகளாக இருக்கலாம், இந்த பள்ளிகள் இந்த நீதி தருவதற்கு மறுத்த காரணத்தினாலே ஏற்பட்ட வன்முறையை மட்டும் காரணமாக கூறி அரசையே இன்றைக்கு மிரட்டுகிற தோணியில் பள்ளிகளை நாங்கள் திறக்க மாட்டோம் என்று அறிவிக்கிறார்கள். இதை தமிழக அரசு அனுமதிக்கக்கூடாது, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அனுமதிக்கக்கூடாது. இந்த தனி புற்றீசல் போல் முளைத்து கல்வி கொள்ளையில் ஈடுபடுகின்ற மாணவர்களை வாட்டி வதைக்கின்ற, சித்திரவதைக்கு உள்ளாக்கின்ற, பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கின்ற பல்வேறு பள்ளிகளில் தண்டனையிலிருந்து தப்பியிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை நான் வேண்டுவது, இந்த தருணத்தை பயன்படுத்தி இது போன்ற பள்ளிகளை உடனடியாக அரசுடைமை ஆக்குவதற்கு முன்வர வேண்டும். என்ன கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தனியார் பள்ளிகளுமே அரசுடைமை ஆக்கலாம். சென்னையில் இருக்கிற சில ஆங்கில இந்திய பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில், சிபிஎஸ் பள்ளிகளில் ஒரு எல்கேஜி அட்மிஷனுக்கு அஞ்சு லட்ச ரூபா, பாஞ்சு லட்ச ரூபா நன்கொடை வாங்குறாங்க. குழந்தை கருவில் இருக்கின்ற போதே திருவான்மியூரில் இருக்கிற ஒரு பள்ளியில் அப்ளிகேஷன் போடணும்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் நம்முடைய அரசு அனுமதித்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. இது போன்ற பள்ளி நிர்வாகத்தின் மீது இரும்பு கரம் கொண்டு அடக்க முன்வர வேண்டும். குறிப்பாக இந்த பள்ளியின் தாளாளர், செயலாளர், முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த பள்ளியினுடைய தாளாளர்களுடைய மகன் இருவர் தொடர்ச்சியாக அங்கு இருக்கிற மாணவிகளிடத்தில் வல்லூர், அதை பாலியல் வல்லூருக்கு சில மாணவிகள் சீண்டப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு மகன் இது போன்ற செயலில் ஈடுபட்டதாக கடந்த காலங்களில் ஆறு உயிர்கள் பலியாகி இருப்பதாகவும் செய்திகள் இருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் முறையாக விசாரித்து குற்றமிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான உச்சபட்ச தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். ஸ்ரீமதியை இந்த நிலைக்கு தள்ளியவர்கள் யார் என்பதை மாவட்ட நிர்வாகம், அரசும் அம்பலப்படுத்த வேண்டும். இதில் நாங்கள் யார் தாளாளரை சந்தேகப்படுறதா, கல்லூரி முதல்வரை சந்தேகப்படுறதா, தாளாளருடைய மகன்களை சந்தேகப்படுவதா, அங்கு வேறு வேலையில் இருந்த ஆண்களை சந்தேகப்படுவதா? ஆக இந்த குற்றத்தை யார் செய்திருக்கிறார்கள் என்பதை நம்முடைய அரசும் நம்முடைய காவல்துறை மிக துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடித்து நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தினால்தான் இனி இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த பெண் தற்கொலைக்கு காரணமானவர்கள் யார் என்பதை நம்முடைய காவல்துறை, நம்ம சொல்றோம்ல பெருமையா, ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை, அந்த பொண்ணு மேல இருந்த நகைக்கீரல் யாருடையது? அதனுடைய பேண்ட்டு அந்த நாடா முன்பக்கம் கட்டணும். ஒரு பெண்ணு தானே அந்த பேண்ட்டை போட்டுருந்தா முன்பக்கம் தான் கட்டுவாங்க, பின்பக்கம் கட்டப்பட்டிருக்கிறது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என் கையில் இருக்குது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல மருத்துவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், உடல் முழுவதும் ரத்தம், உடை முழுவதும் ரத்தம். இந்த ரத்தம் எப்படி கசிஞ்சது? அவங்க விழுந்த இடத்துல ஏன் ரத்தக்கரை இல்லை, ஏன் அங்கே ரத்தம் கசியல? அப்போ இந்த மாதிரி மர்மமான வினாக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் பதிலளிச்சிருக்கணும். ஏன் சிஓ இன்றைக்கு ஐந்து நாள் ஆகி ஏன் அந்த பள்ளிக்கு போகல? மாவட்ட ஆட்சித்தலைவர் நேற்றுக்கு வரவர் ஏன் அதுக்கு முதல் நாள் போகல? அடுக்கடுக்கான கேள்விகள் வருது இல்லையா எங்களுக்கு? அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. வன்முறையை நாங்கள் நியாயப்படுத்தல, வன்முறை தவறு, வன்முறை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படட்டும், அந்த அந்த வழக்கை சந்திக்கிட்டால் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் பொதுமக்கள் கேட்ட கேள்விக்கு நான் தான் தமிழ்நாட்டிலேயே இந்த பெண்ணுடைய இந்த படுகொலைக்கு முதல் அறிக்கை நான் தான் கொடுத்தேன். அது வரையில எந்த அரசியல் கட்சியும் எந்த அமைப்பு அறிக்கை கொடுக்கல. என்னுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகளை அனுப்பி தான் நாங்கள் நாங்கள் நீதி கேட்டோம். முதல் போராட்டத்தை நாங்கள் தொடங்கினோம். அப்போ மூன்று நாட்களாக நாங்கள் அமைதியாக தொடங்கி அமைதியாக கோரிக்கை வைத்த போது எங்களை கண்டுக்கல.
எங்களை அழைத்து பேசலை, அந்த பெற்றோர்களை அழைத்து ஆட்சித்தலைவர் பேசலை, மாவட்ட நிர்வாகம் பேசலை. ஏன் நானே உயர் காவல்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு கொண்டபோது காவல்துறை அதிகாரிகள் என் போனே எடுக்கலை. நான் சொல்கிறேன், இந்த கொலையில் இந்த இந்த பிரச்சனை இப்படி இப்படி இந்த நேரம் இதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, இந்த பையன் வந்து ஒரு புட்டேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க, அங்கே காண்டம் கடந்ததுன்னு சொல்கிறாங்க, இந்த ஆங்கில விசாரிங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான சீஃப் அதிகாரியை தொடர்பு கொண்டு அவரே ஃபோன் எடுக்கல. ஒரு எம்எல்ஏ, ஒரு கட்சி தலைவர். அப்போ நானே நடந்த ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்க ஒரு அநீதியை குறித்து உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு போனால் ஃபோன் எடுக்கலைன்னா அந்த பெற்றோருடைய குரலுக்கு என்ன மாவட்ட நிர்வாகம் செவி சாய்ச்சிருக்கும்?
அரசு இது உடன் உடந்தையா இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? நான்கு நாட்கள் பிறகு நடவடிக்கை எடுக்கல.
அரசு அரசு உடந்தையா இருக்குன்னு சொல்லலை, அரசில் இருக்கிற உயர் உயர் அதிகாரிகள் சிலர் அந்த பள்ளிக்கு உடந்தையாக இருக்கிறார்கள், ஆதரவாக இருக்கிறார்கள்.
சார், இந்த கலவரத்தை பயன்படுத்தி அந்த ஆவணங்கள்லாம் நிறைய அழிக்கப்பட்டிருக்கு, சிசிடிவிகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு.
ஆவணங்கள் அது எல்லாமே தவறு, அது யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கட்டும். ஆனால் பள்ளியினுடைய செயலாளர் சொன்னது முற்றிலும் நான் மறுதளிக்கிறேன். ஆவணங்கள் என்பது எல்லா மாணவர்கள்கிட்ட ஐடென்டி கார்டு இருக்குது. அவங்க ஒன்றாவதுலேருந்து எல்கேஜிலேருந்து அங்கே படித்தாங்கன்னா அந்த அடிப்படையில் டிசி தான், தனியார் டிசி தான். அது டிசி புத்தகம் லட்சக்கணக்கான அடித்து வச்சுருப்பாங்க, அது எப்போ வேணுமாலும் எழுதி பேர் டிசி கொடுத்துலாம். அதனால் பெற்றோர்களை, இதர பெற்றோர்களை இந்த குடும்பத்துக்கு, ஸ்ரீமதி குடும்பத்துக்கு எதிராக திருப்புகிற ஒரு சதியைத்தான் அந்த செயலாளருடைய அறிக்கை வெளியிட்டதை தவிர அந்த டிசி நான் கொடுக்க முடியாதா? ஒரு தனியார் பள்ளியில் டிசி ஒரு டிசி இல்லைன்னா ஒரு டிசி கொடுக்க முடியாதா?
இல்ல, அந்த ஸ்கூலுக்கு யார் வந்தா போனா அந்த சிசிடிவி எல்லாம் வந்து இந்த கலவரத்தை பயன்படுத்தி அழிச்சிட்டதா.
இல்லை, அது எல்லாம் நம்ம காவல்துறை எடுத்துக்கிச்சு. அதுதான் நான் சொல்கிறேன், நம்ம காவல்துறை வந்து மிகச்சிறந்த காவல்துறை. அதனால் மிக திறமையானவர்கள், இதுக்கு காரணமானவர்கள், வன்முறை செய்தவர்கள் யார், இந்த பெண் இறப்புக்கு காரணமானவர்கள் அனைத்தையும் மக்கள் மத்தியில் உங்களை போன்ற ஊடகத்தை அழைத்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. அப்போதான் இதனுடைய கோபங்கள் தய இன்னும் இவ்வளவு வன்முறைகள் நடந்தும் இவ்வளவு நடவடிக்கை எடுத்த பிறகு கூட இன்னும் அந்த பகுதியில் மக்கள் கொந்தளிப்பாக இருக்காங்க. அதனால் அந்த கொந்தளிப்பை நாம் நிறுத்தணும்னு சொன்னால் நீங்கள் பட்டவர்த்தனமாக எதுக்கு நம்ம ஊடகம் இருக்கோம், பத்திரிகை இருக்கோம், வந்து சொல்லுங்க. இன்னாரை விசாரிச்சு இன்னார் அங்கே சட்டத்துக்கு புறமா சந்தேகத்துக்குரிய வந்திருக்கிறாரு, இவர் வந்து ஏற்கனவே இந்த பெண்ணுக்கிட்ட நடந்திருக்காரு, இந்த பெண்ணு ஏற்கனவே இறந்திருக்கு, இதில் வந்து ஏற்கனவே பல கட்சிகள் அங்கே இந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க இந்த பள்ளிக்கு எதிராக, இந்த பள்ளியை கம்பல்சரியாக இழுத்து மூடணும் அப்படின்னு. அப்போ எல்லா அரசியல் கட்சிகள், பெற்றோர்கள் எல்லாருடைய வற்புறுத்தல் வேண்டுகோளையும் புறந்தள்ளி அங்கே இருக்கிற ஒரு சில அரசு அதிகாரிகளுடைய துணையோடு தான் அந்த பள்ளி இத்தனை ஆண்டு காலமாக எல்லா வழக்கையும் எதிர்கொண்டு வராங்க. அப்போ இது இதில் வந்து அந்த பள்ளிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சில அரசு உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இனம் காணப்பட வேண்டும், அவர்கள் களையப்பட வேண்டும் என்பதுதான் எமது வேண்டுகோள். இன்னும் சொல்ல போனால் கடந்த கூட்டத்தொடரில் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறையுடைய கவனத்திற்கு பத்துக்கு மேற்பட்ட பள்ளிகளை நான் பெயர் குறிப்பிட்டு இந்த பள்ளிகள் எல்லாம் கல்வி கொள்ளையில் ஈடுபடுகிறார்கள், அங்கு ஆசிரியர்கள் மாணவிகளுக்கு வல்லு பாலியல் வல்லுறுக்குள்ளாக்கப்படுகின்றார்கள், ஒரு கவன சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து விவாதிக்கப்பட வேண்டும் என்று நான் வலியுறுத்தினேன். முத மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் நான் இந்த பள்ளிகளை குறித்து எனக்கும் புகார் வந்திருக்கிறது, நான் விசாரிக்கிறேன் என்று சொன்னார். ஆக அந்த விசாரணை துரிதப்படுத்தப்பட வேண்டும். நீங்கள் சொன்னது போல் இந்த பள்ளிகள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னை கேட்டா இந்த தனியார் இந்த தனியார் பள்ளிகளே வேண்டாம். அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து, இது அரசுடைய கொள்கை முடிவு, அதனால் நீதிமன்றம் இதில் தலையிடக்கூடாது. இப்படி அநியாய அக்கிரமம் செய்கின்ற பள்ளிகள் மீது நாங்கள் அரசு எடுக்கிற நடவடிக்கை நீதிமன்றம் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய அட்வொகேட் ஜெனரல், ஸ்டேட் பிபி என்று சொல்லக்கூடிய மாநில வழக்கறிஞர்களை அனுப்பி நீதிபதிகளோடு முறையான நம்முடைய வாதத்தை எடுத்து வைத்து தமிழக அரசு வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கை.
Kallakurichi பள்ளி சார்ந்த விவகாரமே இன்னும் முடியல. அதுக்குள்ள தமிழகத்துல இன்னொரு விஷயம் இந்த சாயல் சார்ந்து நடந்திருக்கு. ஸ்ரீமதி விவகாரத்துல அவங்க தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்கன்னு இப்போ வரைக்கும் உறுதியான நிலைப்பாடு நம்மளால வர முடியல. ஏன்னா அவ்வளோ சந்தேகங்கள் இருக்கு. ஆனா இப்ப தமிழகத்துல ஒரு பள்ளி மாணவி தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, இந்த செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்துக்கு அருகில் இருக்க பூஞ்சேரி அப்படின்ற பகுதியில அரசு மேல்நிலை பள்ளி ஒண்ணு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பள்ளியை சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி பள்ளியோட ரெண்டாவது மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா நல்ல வேளை அவங்க உயிருக்கு அந்த நேரத்துல எதுவுமே ஆகல. அவங்களோட இடுப்பு எலும்பு இருக்கு பாத்தீங்களா, இது முறிஞ்சிருக்கு. அவங்கள மருத்துவமனையில சேர்த்து தீவிர சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே நேரத்துல இவ்வளோ விஷயங்கள் பள்ளி சார்ந்து நடக்குதுன்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது மக்களோ நானே கிடையாது, தமிழக அரசு தான். கல்வித்துறை இருக்காங்களா அவங்க தான். ஏன்னா முதல்லலாம் ஒரு வாரத்துக்கு ஒரு சம்பவங்கள் தான் இது போல அப்படின்றது பதிவாகும். ஆனா இப்ப பாத்தீங்களா ஒரு நாளைக்கே ரெண்டு மூணுன்னு இது போல சம்பவங்கள் பதிவாகிட்டே இருக்கு பள்ளி மாணவ மாணவிகள் சார்ந்து. இந்த நேரத்துல மாணவ மாணவிகளுக்கு எது தேவையோ அதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முழுமையான பொறுப்பும், அதாவது உளவியல் சார்ந்த கவுன்சிலிங்கா இருந்தாலும் சரி, வேற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இதுல முழுமையான பொறுப்பு ஏற்று இருக்கிறது கல்வித்துறை தான். அவ்வளோங்க. சமீபத்துல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாப்புல, எங்களை நம்பி இங்க உங்களோட குழந்தைங்களை பள்ளிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் என்னவோ அரசை நம்பி பள்ளிக்கு தங்களோட குழந்தைங்களை அனுப்ப ரெடியா தான் இருக்காங்க. ஆனா இது போல சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறிட்டே இருந்துச்சுன்னா பெற்றோர்கள் மனசுல ஒரு பயம் வருமா வராதா? மக்கள் உங்களுக்கும் சரி, தமிழக அரசுக்கும் சரி, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும் நம்புறேன். ஸோ kallakurichi விவகாரம் சார்ந்து நடந்துட்டு இருக்க எல்லா எஸ்கலேஷன்ஸையும் மக்கள் முன்னாடி ஒவ்வொரு அப்டேட்டா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை பாக்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான கிளான்ஸ் கிடைக்கும். இந்த வழக்கு எதை நோக்கி போயிட்டு இருக்கு, இந்த வழக்குக்கும் அப்பாற்பட்டு தமிழகத்துல என்னென்ன கலைபரங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல முடிவை அரசு சீக்கிரம் எடுத்தா மாணவர்களோட எதிர்காலத்துக்கும் நல்லது, பெற்றோர்கள் பயம் இல்லாம இருக்கிறதுக்கும் அது உந்துகோலா அமையும். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.